ஆண்டுடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. நீங்கள் சுகமாயிருப்பீர்கள் என்று கர்த்தருக்குள் விசுவாசிக்கிறேன். நல்ல வார்த்தை என்கிறதான இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டிருந்தால் மற்றவர்களுக்கும் இதை நீங்கள் ஷேர் செய்யும்படி உங்களை அன்போடு கேட்கிறேன். கர்த்தருடைய வார்த்தை எல்லா இல்லங்களிலும் உள்ளங்களிலும் விதைக்கப்பட நாம் காரணமாயிருக்க கர்த்தர் உதவி செய்வாராக. இன்றைய நாளிலும் தேவன் உங்களுக்கும் எனக்கும் தருகிற கர்த்தருடைய வார்த்தை ஒன்று நாளாகமத்தின் புஸ்தகம் பதினான்காவது அதிகாரம் பதினைந்தாவது வசனம் இப்படி சொல்லுகிறது. முசுக்கட்டை செடிகளின் நுனிகளிலே செல்லுகிற இரைச்சலை நீ கேட்கும்போது யுத்தத்திற்கு புறப்படு. பெலிஸ்தரின் பாளையத்தை முறிய அடிக்க தேவன் உனக்கு முன்னே புறப்பட்டிருப்பார் என்றார். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. தேவன் உனக்கு முன்னே புறப்பட்டிருப்பார் என்றார். நம்முடைய வாழ்க்கை பிரயாணம், நம்முடைய வாழ்க்கை பயணம் ஆசீர்வாதமாய் மேன்மையாய் நன்மையாய் இருக்க வேண்டுமானால் நமக்கு முன்பதாக தேவன் செல்ல வேண்டியது அவசியம். கர்த்தர் செல்ல வேண்டியது அவசியம். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படட்டும். இஸ்ரவேல் ஜனங்களை ஆண்டவர் நடத்தி கொண்டு வரும்பொழுது, அந்த வனாந்தரத்தில் நடத்தி கொண்டு வரும்பொழுது யாத்திராகமத்தில் நம்ம வாசிக்கிறோம், அவர்களுக்கு முன்னும் அவர்களுக்கு பின்னும் கர்த்தர் தம்முடைய மகிமையினால என்ன செஞ்சதாரா, மேகத்தினால ஆண்டவர் முன்னும் பின்னும் ஆண்டவர் அந்த ஜனங்களை வழி நடத்தி சென்றார். பகலில மேக ஸ்தம்பத்தினாலும் இரவிலே அக்னி ஸ்தம்பத்தினாலும் கர்த்தர் நடத்தி சென்றார். வேதத்துல வாசிக்கிறோம், என் சமூகம் உனக்கு முன்பாக செல்லும், நான் உனக்கு இளைப்பாறுதல் தருவேன். நமக்கு முன்னாடி கர்த்தர் இருக்கணும். நமக்கு முன்னாடி தேவ பிரசன்னம் போகணும். தேவ சமூகம் நம்முடைய வாழ்க்கைக்கு முன்பதாக போகுமானால் எந்த தடங்களும் எந்த இடையூறுகளும் எந்த இடைஞ்சலும் இல்லாமல் நம்முடைய வாழ்க்கை பயணம் ஆசீர்வாதமாக இருக்க கர்த்தர் செய்வார். தாவீது தேவனிடத்தில் அப்படிதான் கேட்கிறார். பதிமூன்றாவது வசனம், பெலிஸ்தர் மறுபடியும் வந்து அந்த பள்ளத்தாக்கில் இறங்கின பொழுது, அப்பொழுது தாவீது தேவனிடத்தில் விசாரித்ததற்கு கர்த்தர் சொல்றாரு, நீ அவர்களுக்கு பின்னாலே போகாமல் அவர்களுக்கு பக்கமாய் சுற்றி முசுக்கட்டை செடிகளுக்கு எதிரே இருந்து அவர்களுக்கு மேல் பாய்ந்து அந்த இரைச்சலை கேட்கும் போது நீ யுத்தத்துக்கு புறப்படு. கர்த்தர் முன்னாடி போனார்னா எப்படி சத்துருவை மேற்கொள்ளணுங்கிற ஆலோசனையை கர்த்தர் உங்களுக்கு எனக்கு தருவார். உங்க வாழ்க்கைக்கு முன்னாடி தேவன் இருப்பாரன்னா, உங்க ஊழியத்துக்கு முன்னாடி தேவன் இருப்பாரன்னா, நீங்க எதையுமே கர்த்தரை முன்வைத்து நீங்கள் செய்ய பழகுவீர்கள் ஆனால் கர்த்தருடைய ஆலோசனை உங்களுக்கு வரும். சங்கீதத்தில் வாசிக்கிறோம், நான் நடக்க வேண்டிய வழியை அவர் எனக்கு போதிப்பார். ஸ்தோத்திரம். என் மேல் கண் வைத்து எனக்கு ஆலோசனை தருவார், ஆலோசனை தருவார், நடக்க வேண்டிய வழியை போதிப்பார். நமக்கு முன்னாடி தேவன் போவார் என்றால் தேவன் சத்துருக்களின் எல்லா கிரியைகளிலிருந்து உங்களுக்கும் எனக்கும் வெற்றியை கர்த்தர் தருவார். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. அப்படி நீ சப்தத்தை கேட்கும்போது யுத்தத்துக்கு போ. எந்த தைரியத்துல போகணுமா? உனக்கு முன்பதாகவே கர்த்தர் புறப்பட்டிருப்பார். இன்றைக்கு நீங்கள் செய்கிற போகிற எல்லா காரியங்களை குறித்து ஒருவேளை ஒரு சின்ன தயக்கம் இருக்குமானால் ஆண்டவர் சொல்லுகிறார், புறப்படு, போ, செய், உன்னுடைய வேலையை செய், படிப்பை செய், ஊழியத்தை செய். ஏன்னா உனக்கு முன்னாடி நான் போய் கொண்டிருக்கிறேன். எல்லா கோணலானவைகளையும் செவ்வையாக்குவார், கரடானவைகளை சமமாக்குவார், எல்லா சத்துருக்களை அதம் பண்ணுவார். உங்களுக்குரிய வெற்றியை உங்கள் கைகளில் கர்த்தர் கொண்டு வந்து தருவார். நிச்சயம் ஆசீர்வதிப்பார். எங்கள் நல்ல பிதாவே, இந்த வார்த்தையின்படியே உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதித்து தேவன் ஆலோசனை கொடுத்து உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கைக்கு முன்பதாக தேவன் சென்று அவர்கள் வாழ்க்கை பயணம் இனிதாயிருக்க கர்த்தர் நீர் அனுக்கிரகம் பண்ணுவீராக. கிருபை கூடவே இருக்கட்டும், சமாதானத்தினால் சூழ்ந்து கொள்ளும், பெரிய காரியங்களை செய்யும். இயேசுவின் அற்புதமான நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். Have a good day. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென்.